ஹலோ, ரம ரம போட்டு. அனைவரும் ஆரோக்கியமாக, சந்தோஷமாக, நிம்மதியாக இருப்பீர்கள் என்று நம்புகிறேன். இப்போது அடுத்த பகுதியை பார்ப்போம். அங்கு ஒரு சிறிய கோவில் இருந்தது. நான் ஆர்வத்தால் உள்ளே எட்டி பார்த்தேன். ஏறக்குறைய நிறைய பேர் ஒருவரை சுற்றி இருந்தார்கள். நடுவில் இருப்பவர் ஏறக்குறைய நிர்வாணமாக இருந்தார். அந்த மனிதரை பார்க்கையில் எனக்கு அவர் நிஜமான யோகி என்று தோன்றியது. அங்கு இருந்தவர்கள் அனைவரும் அவரை மிகுந்த மரியாதையுடன் பார்த்தார்கள். நடுவில் இருந்த யோகியை பார்த்தேன். அவர் பார்த்ததும் நான் பிரமித்து மயங்கி நுழைவாயில் நின்றேன். அந்த சிறிய சந்திப்பு ஒருவித அறிவுறுத்தலை எனக்கு தந்தது. நான் சிலவற்றை கூர்ந்து கவனித்தேன். மேலும் மையத்தில் இருப்பவர் ஒரு உண்மையான யோகி, ஒரு உண்மையான மாஸ்டர் மற்றும் புத்தகத்தை படித்து சொல்பவர் அல்ல என்றும் எனக்கு நம்பிக்கை வந்தது. நான் ஏன் அப்படி உணர்ந்தேன் என்பதை என்னால் விளக்க முடியவில்லை. திடீரென்று அந்த நடுவில் இருப்பவர் ஆசிரியர் முகத்தை திருப்பி என்னை பார்த்தார். எங்கள் இருவர் கண்களும் சந்தித்தன. நான் என் உள்மனது தூண்டுதலுக்கு கீழ்ப்படிந்து கோவிலுக்குள் சென்றேன். அந்த ஆசிரியர் என்னை அன்புடன் வரவேற்று அமரச் செய்தார். பிறகு சொன்னார், 6 மாதங்களுக்கு முன்பு நான் உங்களை மாணவராக ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்று ஒரு உத்தரவு எனக்கு வந்தது. நீங்களும் இப்போது வந்துள்ளீர்கள். அதை நான் கேட்டதும் மிகவும் ஆச்சரியப்பட்டேன். ஏனென்றால் 6 மாதம் முன்புதான் நான் என் இடத்தை விட்டு பயணிக்க ஆரம்பித்தேன். இது என் 11வது பயணம். அதன் பிறகு அவர் எங்கு சென்றாலும் அவர் பின்னாலேயே நானும் சென்றேன். அவர் ஒரு சிறந்த அனுபவமுள்ள யோகி. அவர் பின்பற்றிய பாதையானது யோகாவின் பல முறைகள் மற்றும் பயிற்சிகளில் மிகவும் வித்தியாசமானது. மேலும் நான் அவரிடம் கற்றுக்கொண்டேன், யோகா அவர் செய்வது உடல் வழியாக மட்டுமே.
சுவாசத்தை கட்டுப்படுத்துவது எப்படி என்று கற்றுக்கொண்டேன். அதன் பிறகு 40 நாட்களுக்கு நான் விரதம் இருக்க வேண்டியது இருந்தது, ஒரு யோகா பயிற்சியை கற்றுக்கொள்வதற்காகவே. ஒரு நாள் என் ஆசிரியர் என்னை கூப்பிட்டார். பிறகு சொன்னார், உலகத்தை விட்டு வெளியேறும் வாழ்க்கை உனக்கு இப்போது இல்லை. நீங்கள் திரும்ப உங்கள் மக்களிடம் சென்று எப்போதும் போல சாதாரண வாழ்க்கை வாழுங்கள். நீங்கள் திருமணம் செய்து கொண்டு ஒரு குழந்தையை பெற்றெடுப்பீர்கள். அப்போது 39 வயதாக இருக்கும்போது உங்களுக்கு சில அறிகுறிகள் தெரியும். அதன் பிறகு நீங்கள் உலகத்தை விட்டு ஓய்வெடுக்க இங்கு வரலாம். சுதந்திரமாக தியானம் செய்வீர்கள். நான் உங்களுக்காக காத்து கொண்டு இருப்பேன். நீங்கள் இங்கு திரும்பி வரலாம். அவருடைய கட்டளைகளுக்கு கீழ்ப்படிந்து என் சொந்த ஊருக்கு திரும்பினேன். நாளடைவில் என் ஆசிரியர் கணித்தபடியே எனக்கு ஒரு நல்ல பெண்மணி கிடைத்து திருமணமும் நடந்தது. ஒரு குழந்தையும் பெற்று தந்தாள். அதன் பிறகு என் மனைவி இறந்துவிட்டாள். என் இரு பெற்றோர்களும் உயிருடன் இப்போது இல்லை. அதனால் நான் திரும்ப சொந்த ஊரை விட்டு வெளியேறி இங்கு வந்து சேர்ந்தேன். எங்கள் பள்ளியின் விதிகள் விதிக்கும் ஒதுக்கப்பட்ட வழிகளை நான் வாழ ஆரம்பித்தேன். எனக்கு தெரிந்த பெண்மணி, நான் சின்ன வயதிலே இருந்து தெரிந்த பெண்மணி எனக்கு எல்லா உதவிகளையும் செய்தார். பிரம்மா பேசுவதை நிறுத்தினார். அவருடைய கதையால் நான் மிகவும் ஈர்க்கப்பட்டு இருந்தேன். என் கேள்வி கேட்கும் நாவும் அமைதியாகிவிட்டது. 2 அல்லது 3 நிமிடங்கள் முழு அமைதியாக சென்றது. பின்னர் யோகி எழுந்து அவர் நடக்க ஆரம்பித்தார். நாங்களும் அவரை பின்தொடர்ந்தோம். எங்கள் பாதை அழகான பனை தோப்புக்கள் வழியாகவும் அழகான காசுவரினா செடிகள் வழியாகவும் சென்றது. நதி பிரகாசமான சூரிய ஒளியில் பிரகாசித்தது மற்றும் அதன் கரையில் நாம் உலா வரும்போது ஒரு மணி நேரம் அல்லது அதற்கு மேல் மகிழ்ச்சியாக கடந்து சென்றது. ஆனால் இப்போது நாங்கள் மனிதர்கள் இருக்கும் இடத்திற்கு வந்துவிட்டோம். அந்த இடத்தில் மீனவ மக்கள் பழங்கால முறையில் மீனை பிடிப்பதை பார்த்தோம்.
அவர்கள் படகிலும் இல்லை, கரையிலும் இல்லை. தண்ணீருக்கு நடுவில் நின்று கொண்டு, இடுப்பு அளவு தண்ணீரில் நின்று கொண்டு வலையை போட்டு மீனை பிடித்து கொண்டு இருந்தார்கள். நன்றி, வணக்கம். அடுத்த பகுதியில் பார்ப்போம். ரமா ரமா போட்டு.